Dharapuram வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பாக மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றப்படுவதாக தமிழக முதல்வர் ஜாக்டோ ஜியோ வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டில் அறிவித்த கோரிக்கைகளை நிறைவேற்றி ஆணை வழங்க கோரிடும் வகையில் கடந்த 4/2/2025 அன்று திருச்சியில் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பு குழு மற்றும் உயர்மட்ட குழு கூட்ட முடிவின் படி தொடர் போராட்ட இயக்கங்களை முன்னெடுத்து கோரிக்கைகளை வென்றிட இன்று 14/2/2025 வட்ட அளவிலான மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகளாக 1/4/2023க்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். சிறப்பு காலம் வரை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், கல்வித்துறையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள், தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றும் MRP செவிலியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் ஆகியோருக்கே வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும். மேலும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிறுத்தம் செய்ய வேண்டும். 21 மாதம் ஊதியமற்ற நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டு உள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும். காலவரையற்ற முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்வி கட்டண ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கிடாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதிகளையும் தடுக்க வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 பணி மாத நீக்கத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. வட்டார ஒருங்கிணைப்பாளர் தில்லையப்பன், கண்ணன் செந்தில்குமார், பால்ராஜ் ஆகியோர்களின் முன்னிலையில் தமிழக அரசை கண்டித்தும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கண்டித்தும் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு தங்களது ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்தனர்.